Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இனி நம்ம பார்க்க போகிற காணொலி, இந்த காணொலியோட இன்ட்ரோ என்னடா பொல்லாத வாழ்க்கை, அட என்னடா பொல்லாத வாழ்க்கை, யார நினைச்சி நம்ம பெத்தாளோ அம்மா, அட போகும் இடம் ஒண்ணுதான் விடுங்கடா சும்மா, இதுக்கு போய் அலட்டிக்கலாமா, இதுக்கு போய் அலட்டிக்கலாமா, அட என்னடா பொல்லாத வாழ்க்கை, அட என்னடா பொல்லாத வாழ்க்கை. நல்ல பாட்டு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த தப்பு தாளங்கள் என்கின்ற திரைப்படத்தில் வந்த நல்ல பாட்டு. ஆடு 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 ஆடுன்ட்டு ஆடுற வரைக்கும் ஆடியாச்சு. இப்போ பாருங்க, முடிஞ்ச வரைக்கும் ஓடு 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 ஓடுன்ட்டு ஓடுற வரைக்கும் இப்போ ஓட வேண்டிய நேரம் போயின்னு. முன்னாடிலாம் ஃபஸ்ட்டு பாருங்க, இல்லை எல்லாத்தையுமே இன்ட்ரோவில் சொல்லிட்டா அப்புறம் இந்த காணொலிக்குள்ளே என்னதான் சொல்ல போகிறோம். அதனால் பாருங்க, இன்ட்ரோக்கு அப்புறம் ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் பார்த்துருவோம். இந்த காணொலிக்குள்ளே போவதற்கு முன்பாக என்னப்பா சப்ஸ்கிரைபர் லைக்கு கமெண்ட் ஷேர் ஞாபகப்படுத்த போறீங்களா? தப்பாவே நினச்சினாங்க எப்படிங்க, முழுசாக சொல்லிடுறோம். இந்த காணொலிக்குள்ளே போவதற்கு முன்பாக நேற்றைய தினம் பதிவிட்ட காணொலியில் நண்பர் ஒருவர் கமெண்ட் பண்ணியிருந்தார். எங்க ஜுராசிக் பார்க் படம் வந்து ரிச்சர்ட் அட்டன்போரோ டைரக்ட் பண்ணலங்க, ஸ்டீவன் ஸ்பீல்பெர்க் அவர்கள் டைரக்ட் பண்ணியிருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த திரைப்படத்தை, ஜுராசிக் பார்க் திரைப்படத்தை ரிச்சர்ட் அட்டன்போரோ டைரக்ட் பண்ணாருன்னு நாங்கள் எந்த இடத்துலையும் சொல்லவே இல்லை. ஜுராசிக் பார்க் என்கின்ற திரைப்படத்தை ஸ்டீவன் ஸ்பீல்பெர்க் அவர்கள் தான் டைரக்ட் பண்ணாரு. அதோட அடுத்த பாகமான த லோஸ்ட் வேர்ல்டு அப்படின்ற படத்தையும் ஸ்டீவன் ஸ்பீல்பெர்க் அவர் தான் டைரக்ட் பண்ணாரு. நாங்கள் சொன்னது அந்த ஜுராசிக் பார்க் என்கின்ற மறக்க முடியாத திரைப்படத்தில் ரிச்சர்ட் அட்டன்பரோ அந்த ஜுராசிக் பார்க்கோட ஓனராக நடிச்சிருந்தாருன்னு சொல்லியிருந்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேயே மகாத்மா காந்தின்னா யாருன்னு உலகம் முழுக்க அறிந்த ஒருவரை குறித்து தான் காந்தின்னு ஒரு படம் எடுத்தாரு ரிச்சர்ட் அட்டன்பரோ என்கின்ற இயக்குனர். யார் அந்த ரிச்சர்ட் அட்டன்பரோ? ஜுராசிக் பார்க் அப்படின்ற மறக்க முடியாத ஒரு திரைப்படம் எல்லாருமே பார்த்துருப்போம். அந்த படத்தில் வருகின்ற ஜுராசிக் பார்க்கோட ஓனராக வரார் இல்லைங்களா, தாடி வச்சுக்கின்னு, அவர் தான் பாருங்க ரிச்சர்ட் அட்டன்பரோ. அவர் தான் காந்தின்ற ஒரு படத்தை டைரக்ட் பண்ணி உலகம் முழுக்க கொண்டு போனார். இதை ஏன் இந்த காணொலியில் ஞாபகப்படுத்தி சொல்றோம்னு சொன்னா, மக்கள் குரலுக்கு நம்ம மதிப்பு கொடுத்தாகணும். ஏனென்றால் மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு.
அவ்வளவு நல்லவனாடா நீ?
மறுபடியும் நண்பர்கள் எல்லாருக்கும் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்திடுறோம். ரஜினிகாந்த் அவர்களின் தீவிர ரசிகன் நான். நான் ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே இருக்கேன், இல்லை நடுவில் வந்தேன், எப்படி வந்தாலும் நான் ரொம்ப தீவிரமான ரசிகன் அப்படின்னு சொல்லக்கூடிய ரஜினிகாந்த் அவர்களின் தீவிர ரசிகர்கள் யாராவது இருந்தாங்கன்னா சேனலை மாற்றிட்டு வேற ப்ரோக்ராம் பாருங்க. என்னங்க சொல்றீங்க, சேனலை மாற்றிட்டு வேற ப்ரோக்ராம் பாருங்கன்ட்டு இந்தியன் கமல் அவர்கள் ஸ்டைலில் சொல்லி பார்த்தோம். சுமாராக தான் வந்தது, அந்த அளவுக்கு வரல. சேனலை மாற்றிட்டு வேற ப்ரோக்ராம் பாருங்க, தப்பு கிடையாது. பத்திரிகையாளர்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க, மீண்டும் மோடி அவர்கள் பிரதமராக வருவாரா, அவர் ஜெயிப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அவர் சொன்ன பதில், சாரி, பொலிட்டிக்கல் நியூஸ் வேண்டாமே.
மீண்டும் மோடி ஜெயிப்பார்னு எதிர்பார்க்கறீங்களா சார்?
சாரி, பொலிட்டிக்கல் கொஸ்டின் கேட்காதீங்க. சாரி, பொலிட்டிக்கல் கொஸ்டின் கேட்காதீங்க.
இதே மாதிரி தான் ரஜினிகாந்த் அவர்கள் அயோத்தி ராமர் கோயில் திறப்புவிழாவுக்கு போயிருந்தார் இல்லைங்களா? அந்த சமயத்தில் பாருங்க, நம்ம ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். பதிவு பண்ண அந்த சமயத்திலும் பாருங்க, பொலிட்டிக்கல் ஸ்டாண்டை குறித்து சொல்லியிருந்தோம் இன்ட்ரோலியே. சந்திராயன் த்ரீயை பத்தி தெரியாது, மணிப்பூர் மாநில பிரச்சனையா தெரியாது, காவிரி நீர் பிரச்சனையை பத்தி தெரியாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுங்க சாரி சார், தமிழ்நாட்டில் ஒரு பிரச்சனை போயினுக்குது, அரசியல் வேண்டாம் சார். சார் அயோத்தியா ராமர் கோயில் <laughs> ஐநூறு வருஷ வரலாறு சாத்தியமா இருக்கு இன்னைக்கு நான் போயினுக்கிறேன். எதை கேட்டாலும் நோ கமெண்ட்ஸ், பொலிட்டிக்கல் ரீதியாக வந்தீங்கன்னா நோ, அரசியல் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அயோத்தின்னு சொன்ன உடனே ஐநூறு வருஷ வரலாறு.
ஒரு ஐநூறு ஆண்டுகளா ஒரு ஐநூறு ஆண்டுகளா வந்து நடந்த ஒரு பிரச்சனை இது. அதுக்கு ஒரு தீர்வு அது சுப்ரீம் கோர்ட்டே ரொம்ப தீர்வு முடிவு கொடுத்துருக்காங்க. அது வந்து இப்போ நிறைவேற்றிருக்காங்க. இந்த நாள் வந்து வரலாறு வரலாற்று வந்துட்டு மறக்க முடியாத ஒரு முக்கியமான நாள்.
அந்த வரலாறு ஒரு ஓரமா இல்லை, ஓரமான்னு சொன்னால் அதுக்கும் சண்டைக்கு வருவாங்க. என்னங்க மிக முக்கியமான இடத்தோட வரலாறு ஓரமாக இருக்கிறது தான், மெயினில் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. மெயின்லேயே இருக்கணும், தப்பு கிடையாது. இப்போ பாருங்க, ரஜினிகாந்த் அவர்கள் மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராக வருவாரான்னு கேட்டதை அடுத்து பொலிட்டிக்கல் நியூஸ் செய்தி வேண்டாமே அப்படின்னு சொன்னது தான் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் பாருங்க, அதற்கு முன்பாகவே அவர் தியானம் சம்பந்தமாக ஒரு விஷயம் அவரிடம் கேட்கப்பட்டது. அதுக்கு அவர் சொன்ன பதில்,
எந்த எந்த அளவுக்கு ஆன்மீக பயணம் உங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா தெரியுது இந்த இந்த காலகட்டத்தில்?
ரொம்ப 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 முக்கியம். ரொம்ப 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 முக்கியம்.
இந்த இடத்துல யாராவது கேட்கலாம், ஏன் ரஜினிகாந்த் அவர்களின் தீவிர ரசிகர்கள் யாராவது கேட்கலாம், ஏங்க என்னங்க இது, அவர் போறதே ஆன்மீக பயணத்துக்காகத்தான், அவருடைய ஆன்மீக பயணத்தை குறித்து முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லியிருப்பார்னு சொல்லலாம், சப்பக்கட்டு கட்டலாம். ஆனால் பாருங்க, ரஜினிகாந்த் அவர்களின் ஆன்மீக பயணம் என்பது அது அவருக்கு தனிப்பட்ட விதத்தில் முக்கியத்துவம் வாய்ந்தது, அவருக்கு முக்கியமானது. அவர் ஆன்மீக பயணம் போறதால நாட்டுக்கு என்னங்க முக்கியத்துவம் வாய்ந்தது, அதனால் நாட்டுக்கு என்ன அவசியம் முக்கியமானதுங்க அது. அப்போ யாரோட ஆன்மீக பயணத்தை குறித்து ரொம்ப நாட்டுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு சொல்றாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? தெரியுங்க, நீங்க சுத்தி சுத்தி எங்க வருவீங்கன்ட்டு. இவரோட ஆன்மீக பயணம் இப்போ போய் நிற்குது இல்லைங்களா கன்னியாகுமரியில், இவருடைய ஆன்மீக பயணம் தான் நம்ம நாட்டுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு சொல்லியிருப்பாரு அப்படின்னு நீங்கள் மூலாம் பூச வரீங்களா அப்படின்னு கேட்கலாம். நம்ம யாரும் மூலாம் பூச வேண்டிய அவசியமே கிடையாது. ஆல்ரெடி பாருங்க, ப்ரீவியஸ் அவரோட ட்ராக் ரெக்கார்டு அப்படிதான் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு அந்த ரிப்போர்ட்டர்ஸ் கடைசியாக அவர்கிட்ட கேட்ட கேள்வி, உங்களுடைய ஆன்மீக பயணத்திற்கு பிறகு புதிய இந்தியா பிறக்குமான்னு கேட்டாங்க.
புதிய இந்தியா பிறக்கும்னு நினைக்கிறீங்களா இந்த உங்களோட ஆன்மீக பயணத்துக்கு பிறகு?
வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். இப்போ பாருங்க, புதிய இந்தியா பிறக்குமான்னு கேட்டா, ஏங்க ஆல்ரெடி பிறந்துச்சுங்க, உங்களுக்கு தெரியாதா? அதாவது பாருங்க, பழைய ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் செல்லாதுன்னு சொன்ன அந்த சமயத்திலேயே புதிய இந்தியா பிறந்து விட்டது. ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், ஹேட்ஸ் ஆஃப் மோடிஜி, புதிய இந்தியா பிறந்தது. ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் செல்லாதுன்னு டிமானிட்டைசேஷன் கொண்டு வந்த அந்த நவம்பர் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் பிறந்த அந்த புதிய இந்தியா இப்போ எங்கே போச்சுட்டு கேட்பாங்க இல்லைங்களா? கேட்பாங்க, கண்டிப்பாக கேட்பாங்க, கேட்டிருப்பாங்க. அவர் அங்கே ஸ்டெடியாக ஒரு இடத்துல நின்று இருந்தா அவர் தான் பாருங்க மைக்கை பார்த்தாலே தெரிச்சு ஓடுறாரு. என்னை விட்டுடுங்கப்பா, நான் பாட்டுக்கு ஒரு ஓரமாக போயிருக்கிறேன், எப்பா என்னை வந்து தொல்லை பண்ணுறீங்க அப்படின்ட்டு ஓப்பனாக கேட்காத குறையாக எப்பப்பா வழி விடுவாங்க அப்படின்ட்டு ஒவ்வொரு ஸ்டெப்பாக மேலே ஏறி போயினே இருக்காது. விடுங்கப்பா, வழி விடுங்கப்பா, வழி விடுங்கப்பா அப்படின்ற ஒரு ரேஞ்சில் மைக்கை பார்த்தோன்னு தெரிச்சு ஓடுறாரு. எவ்வளவு உயர்ந்த இடத்துல இருக்கிறவங்களையும் பாருங்க, இந்த காலம் இருக்கு இல்லைங்களா, காலம், அந்த காலம் எப்படி டக்குன்னு உருட்டி அப்படியே மாற்றி விட்டுட்டு பாருங்க. இதே ரஜினிகாந்த் அவர்கள் தான் இப்போ எந்த அளவுக்கு உயர்ந்த உயரமான இடத்துல இருக்காரோ அதே உயரமான உயர்ந்த இடத்துல இருந்த ரஜினிகாந்த் அவர்கள் கிட்ட தான் பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தல் சமயத்தில் கேட்கப்பட்ட கேள்விக்கு அவர் சொன்ன பதில் மோடி அவர்களை குறிப்பிட்டு, பத்து பேர் சேர்ந்து ஒருத்தரை எதிர்க்கிறாங்கன்னு சொன்னா அப்போ அந்த பத்து பேர் பலசாலியா அந்த ஒரு ஆள் பலசாலியா? அன்றைக்கு பத்து பேர் பலத்தை விட ஒருத்தரோட பலம் தான் ரொம்ப பெருசுன்ட்டு அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா நின்னவர் இன்னைக்கு பாருங்க அதே மோடி அவர்களை குறித்து கேட்கப்பட்ட கேள்விக்கு வேண்டாங்க, பொலிட்டிக்கல் நியூஸ், பொலிட்டிக்கல் செய்தி, பொலிட்டிக்கல் கேள்வி எனக்கு வேண்டான்னு தெரிச்சு ஓடுறாரு. கேட்டாக்கா அவர் நிம்மதிக்காக ஓடுறாருங்க, அவர் நிம்மதியை தேடி ஓடுறாருங்கன்ட்டு இன்றைக்கும் பாருங்க சமூக வலைதளங்களை சப்பக்கட்டு கட்டுறவங்க இருக்க தான் செய்கிறாங்க. தப்பு கிடையாது நிம்மதிக்காக போறது. ஆனால் பாருங்க, இந்த நிம்மதி என்பது எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லி முத்துன்ற திரைப்படத்தில் ரஜினிகாந்த் அவர்களே சொன்னாரே.
எல்லார் பணத்தையும் நீயே வச்சுக்கிட்டா நிம்மதி எப்படியா வரும்? உனக்கு எவ்வளவு வேணுமோ அவ்வளவு அளவா வச்சுக்கிட்டு மிச்சம் இல்லாதவங்களுக்கு கொடுத்துட்டே இருந்தா நிம்மதி தானா வரும்.
ஆனால் அதை விட்டுட்டு எல்லாத்தையும் உனக்கே வேணும்னு சொல்லி சேர்த்து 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 வச்சிருந்தா அப்போ நிம்மதி எங்கேயா இருக்கும்? ஏ சீ சீ சீ, இந்த பணத்தெல்லாம் போய் எடுத்துட்டு போய் இல்லாத ஏழைங்களை கொடு, பா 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 பா.
சேர்த்துட்டே இருப்பால, அவனுக்கு நிம்மதியே இருக்காது. புண்ணியத்தை சேர்த்துட்டே இருப்பால, அவனுக்கு தான் நிம்மதி. இதை எடுத்துட்டு இல்லாதவங்களுக்கு கொடுத்துட்டு போ.
ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த ஏழையின் சிரிப்பில் இறைவனை பார்க்கும் பொழுது அதன் மூலமாக வருகின்ற நிம்மதி இருக்கு இல்லைங்களா? அந்த நிம்மதி எந்த ஆன்மீக பயணத்திலும் வராது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. நிழல் இருக்கு இல்லைங்களா, நிழல். சினிமா என்பது அது நிழல். நிழலில் வருகின்ற கதாபாத்திரத்தில் நடிக்கும் பொழுது உனக்கு தேவையான மட்டும் நீ வச்சுக்கின்னு பாக்கி எல்லாத்தையும் இல்லாதவங்களுக்கு கொடுத்துருன்னு சொல்லி அட்வைஸ் பண்ணுவோம். ஆனால் நேரடியாக நம்ம யாருங்க, எவ்வளவோ வந்தாலும் பத்தாது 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 போதாது போதாதுன்னு சொல்லி சேர்த்துக்கினே இருப்போம். அப்படி சேர்த்து வச்ச காசுலேருந்து கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு லட்சம்குள்ளே பாருங்க, டக்குன்னு கார்பரேஷன் நம்ம கல்யாண மண்டபத்துக்கு டேக்ஸ் போட்டாங்கன்னா என்னப்பா இது ஆறு லட்சம் ரூபாய், இவ்வளோ பெரிய தொகையை நான் எப்படியும் ஓவர் நைட்டில் புரட்ட முடியும்? கொரோனா சமயத்தில் பாருங்க, எனக்கு வருமானமே இல்லை. வருமானம் இல்லாமல் இருக்கிற என்கிட்ட வந்து ஆறு லட்சம் ரூபாய் திடீர்னு டேக்ஸ் கட்டா எப்படிங்க நான் கட்ட முடியும்? கட்ட முடியாது. நான் பாருங்க கோர்ட்டில் போயிட்டு இந்த டேக்ஸுக்கு தள்ளுபடி கேட்குறேன், தள்ளுபடி டிஸ்கவுண்ட் ஏதாவது கிடைக்குமான்னு கேட்குறேன்னு சொல்லி நீதிமன்றத்துக்கு போனாங்க. ஆறு லட்ச ரூபாய் டேக்ஸ் கட்ட முடியாதுன்னு சொல்லி டிஸ்கவுண்ட் கேட்டு நீதிமன்றத்துக்கு போனால் அந்த வழக்கை விசாரித்த நீதிபதிக்கு வந்த கோபத்தோட அளவு பாருங்க, அளவில்லாதது. அவ்வளோ பெரிய கோபம் வந்து என்னப்பா இது, நீதிமன்றத்தை தான் கார்பரேஷன் ஆஃபீஸ் நினச்சிருக்கிறீங்களா? உங்களுக்கு டேக்ஸ் வந்து டிஸ்கவுண்ட் வேணும்னு சொன்னால் கார்பரேஷனில் போய் ரிக்வஸ்ட் கொடுங்கப்பா, அதை விட்டுட்டு நேராக எங்க நீதிமன்றத்துக்கு வரீங்கன்னு சொல்லி வழக்கை தள்ளுபடி பண்ணாங்க. அடிபட்ட பிறகு இவங்க நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்ட வழக்கின் மூலமாக வந்த தீர்ப்புல அடி வாங்கினதுக்கு அப்புறம் பாருங்க, அனுபவத்தில் பாடம் கற்றுக்கொண்டேன், பரவாயில்ல போயிட்டோம், டாக்ஸை கட்டி விட்டுருங்கன்னு சொல்லி டாக்ஸை கட்டினாரு. இது மட்டும் கிடையாது, வருமான வரித்துறை சம்பந்தமான அக்கௌண்ட் தாக்கல் பண்ணாங்க இல்லைங்களா, அதில் ஏகப்பட்ட குளறுபடிகள். ஒரு குறிப்பிட்ட லட்சக்கணக்கான தொகைக்கு கணக்கே வரலங்க. இது என்னங்க தொகைன்னு கேட்டதுக்கு என் நண்பர்களுக்கு வட்டிக்கு கடன் கொடுத்துருங்கன்னு சொன்னாரு. மொத்த பணத்தையும் நீயே வச்சிருந்தா எப்படிப்பா, உனக்கு தேவையானதை நீ வச்சுக்கின்னு பாக்கி எல்லாத்தையும் இல்லாதவங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு அட்வைஸ். நிழல்ல பாருங்க பார்த்துங்கிற ரசிகர்களுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. ஆனால் பாருங்க, சொந்த ஸ்கூலோட கட்டடத்துக்கு வாடகை பாக்கி வைப்பாங்க. இது போதாதுன்னு அந்த ஸ்கூலில் ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப்ஸ்க்கு பாருங்க சேலரியே கொரோனா சமயத்தில் கொடுக்காம அவங்க ரோடுக்கு வந்து போராட்டம் பண்ணாங்க. இன்னுமா சம்பளம் கொடுக்கலையே அப்படின்னு கேட்டதுக்கு, ஏங்க கொரோனா சமயத்தில் வருமானமே இல்லைங்க, ஸ்கூல் மூடி இருந்ததுங்க, நாங்கள் எப்படி உங்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியும் அப்படின்ட்டு போராட்டம் பண்ணவங்களை பார்த்து கேள்வி கேட்டாங்க. கொரோனா சமயத்தில் வருமானமே இல்லை, நாங்கள் எப்படிப்பா உங்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியும்ட்டு இவ்வளவு பெரிய கோடீஸ்வரர்களே சொல்லும் பொழுது, அப்போ மாச சம்பளத்தை நம்பி வாழ்ந்து நிற்கிற அந்த ஊழியர்களோட நிலைமை என்ன ஆகும்னு யோசிச்சு பார்த்தாங்களா? பார்க்க மாட்டாங்க. ஏன் பார்க்கணுங்க? அதெல்லாம் பார்க்கக்கூடாதுன்றதுக்காகத்தான் ஆன்மீக பயணம் போகிறாங்க, நிம்மதிக்காக. அதே மாதிரி பெருமை, பெருமை வந்தால் பாருங்க வாங்கி பாக்கெட்டில் போட்டுக்க வேண்டியது. எல்லாத்துக்கும் சொந்தக்காரன் நான் தான்ப்பா, இது எல்லாமே என்னால் நடந்தது, இந்த வெற்றியை பாருங்க என்னால் கிடைத்ததுன்ட்டு பெருமை வந்தால் பெருமையை வாங்கி பாக்கெட்டில் போட்டுன்னு சொந்தம் கொண்டாடுவாங்க. ஆனால் பாருங்க, பிரச்சனைன்னு வந்தால் அது ப்ரொடியூசர் கிட்டவும் டேரக்டர் கிட்டவும் போய் கேளுங்க. அந்த டீசரில் இளையராஜா அவர்கள் இசையமைத்த வா வா பக்கம் வா அப்படின்ற பாட்டை பாருங்க யூஸ் பண்ணிட்டாங்க. அதை யூஸ் பண்ணதை அடுத்து நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. அந்த நோட்டீஸ் கொடுத்த விஷயத்தை குறித்து கேட்கப்பட்ட கேள்வி தான் பாருங்க, அது ப்ரொடியூசர் கிட்டவும் டேரக்டர் கிட்டவும் போய் கேளுங்க. அதே மாதிரி தான் இன்னைக்கு பாருங்க, அந்த இசை வரி அதை குறித்து கேட்கப்பட்ட கேள்விக்கு அண்ணா அண்ணா விட்டுருங்க அண்ணா.
இசையா கவிதையா ஒரு போட்டி தமிழ் சினிமா உலகில் இருந்துகிட்டு இருக்குது.
No no அண்ணா, நோ கமெண்ட்ஸ்.
உங்களுடைய கருத்து என்ன சார்?
அதே பெருமை வந்தால் இப்போ நம்மளே பாருங்க, இன்ட்ரோவில் பாடும்போது என்ன சொன்னோங்க, ரஜினிகாந்த் அவர்கள் படத்தில் வந்தால் அருமையான பாட்டுன்னு சொன்னோம். அந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் விஜய் பாஸ்கர் என்பவரோட பேரை சொல்லலை, அந்த பாட்டை பாடிய எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் பேரை சொல்லலை, அந்த பாட்டை எழுதிய பாடலாசிரியர் பேரை சொல்லலை. ஓப்பனாக பொதுவாக ரஜினிகாந்த் அவர்கள் பாட்டுன்னு சொன்னோம். ஏன் பெருமை இல்லைங்களா? பெருமை வந்தால் ரஜினிகாந்த் பாட்டு ஆமாம் என்னோட தான் சூப்பர் ஹிட் ரஜினிகாந்த் சாங்ஸ்னு சொல்லி பெருமை வந்தால் பாக்கெட்டில் போட்டுப்போம். இதே பாருங்க, பிரச்சனை வந்தால் ப்ரொடியூசர் கிட்டவும் டேரக்டர் கிட்டவும் போய் கேளுங்க. அப்போ இந்த இடத்துல யோசிப்பாங்க, நூறு நூற்றம்பது கோடி ரூபாய் சம்பளம் வாங்கி நம்ம ஹீரோவாக நடிக்கிற திரைப்படத்துக்குன்னு ஒரு பிரச்சனை வருது. அந்த பிரச்சனைக்காகவே அவர் ஹீரோவாக நடிக்கிற அந்த திரைப்படத்தில் வருகின்ற பிரச்சனைக்காகவே பாருங்க அவர் முன்னாடி வந்து நிற்க மாட்டாரு. அடுத்தவங்களை கை காட்டி அவங்கள போய் கேளுங்க இவங்கள போய் கேளுங்கன்றாரு. இவர் பாருங்க தமிழ்நாட்டோட தலையத்தை மாற்ற போறோன்னு ஒரு நாள் சுத்திந்தாரு.
தமிழ்நாட்டு தலையத்தை மாற்ற வேண்டிய நாள் வந்தாச்சு.
இந்த மாதிரி ஒரு தமிழ்நாட்டோட தலையத்தை மாற்ற வேண்டிய நேரம் வந்தாச்சுன்னு சொல்றதை பார்க்கும்பொழுது கலைஞர் அவர்கள் எழுதிய வசனம் ஒன்று ஞாபகத்துக்கு வருது. வந்தாரை வாழ வைக்கும் வளமிகு தமிழகமே, நீ சொந்த நாட்டையே சுரண்டியது எத்தனை நாளாக. வானத்தை முட்டும் மாளிகைகள், மானத்தை மறந்த மனிதர்கள், உயர்ந்த கோபுரங்கள், தாழ்ந்த உள்ளங்கள். எவ்வளவு அருமையான அழகான அற்புதமான, அதுவும் பாருங்க மிக முக்கியமாக பொருத்தமான வசனம் இல்லைங்க. வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு, ரஜினிகாந்த் அவர்களின் தலையெழுத்தை மாற்றியது தமிழ்நாடு. அவர் எங்கிருந்து வந்தாரு அப்படின்னு நாங்கள் கமெண்ட் பண்ண விரும்பலைங்க. இருந்தாலும் பாருங்க, ரஜினிகாந்த் அவர்களின் தலையெழுத்தை மாற்றியது தமிழ்நாடு.
இவரு பாருங்க தமிழ்நாட்டோட தலையத்தை மாத்த போறேன்னு ஒரு சமயத்துல சுத்திந்தாரு. ஆஹா, நம்ம தலைவர் தமிழ்நாட்டோட தலையத்தை மாத்தத்துக்கு அரசியலுக்கு வந்துட்டாருப்பான்னு சொல்லி ரஜினிகாந்த் அவர்களை அவர்கள் ரசிகர்கள் சுத்திந்தாங்க. அப்படி சுத்தி இருக்கிற தீவிர ரஜினிகாந்த் ரசிகர்கள் என்றைக்காவது இதை யூஸ் பண்ணி, ஏங்க உங்க மகள் கல்யாணம் உங்க வீட்டுக்குள்ளவே நடத்துனீங்க, ஸோ வீட்டுக்குள்ள என் மகளது திருமணம் நடத்திய காரணத்தினால பாருங்க நிறைய ரசிகர்களை கூட்டமா கூட்டிட்டு வர முடியல. அதனால பாருங்க ஒரு நல்ல நாள் பார்த்து கண்டிப்பாக எனது ரசிகர்கள் எல்லாருக்குமே எனது மகள் திருமணத்தை ஒட்டி நான் சாப்பாடு போடுவேன்னு சொன்னார். என்றைக்காவது ரஜினிகாந்த் அவர்களின் தீவிர ரசிகர்கள், ஏன் தலைவா சாப்பாடு போடுறேன்னு சொன்னீங்களே, எத்தனை வருஷம் ஆயிடுச்சு, ஒரு நாள் கூட உங்களுக்கு நல்ல நாள் கிடைக்கலையா? இத்தனை வருஷத்துல சாப்பாடு செய்யறதுக்கு உங்ககிட்ட அரிசி கிடைக்கலையா? இல்லை சாப்பாடு போடுறதுக்கு தமிழ்நாட்டில் இடமே இல்லையா? இல்லை ஒட்டுமொத்தமாக சாப்பாடுன்னு ஒன்று சமைக்கிறதுக்கு உங்ககிட்ட காசே இல்லையா? எப்போ தான் நீங்கள் சாப்பாடு போடுவீங்க? அவர் போடுற ஒரு வேளை சாப்பாட்டுக்கு யாரும் இங்கே காத்தணும் இல்லை, இருந்தாலும் போடுறேன்னு சொன்னாரே, ஏன் போடலைன்ட்டு அவரது ரசிகர்கள் என்றைக்காவது கேட்டிருக்காங்களா? கேட்க மாட்டாங்க. அதற்கு பதிலாக யாராவது இதை போல நேர்மையான கேள்வி கேட்டாங்கன்னா கேட்குறவங்க மேலே பாய்வாங்க. என்னையா எங்கள் தலைவரை இதை போல அசிங்கம் பண்ணி விமர்சனம் பண்றீங்க, நாங்கள் யார் தெரியுமா, பார்த்துக்கிறோம் வா வெளியே அப்படின்னு சொல்லிட்டு
மாப்பிள, இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான். இங்க வந்து வேற எவனோ வாங்கின மாதிரி அவுத்துறான் பாத்தியா?
பாயுங்க. என்னை யார் யாரெல்லாம் விமர்சனம் பண்றாங்களோ அவங்க மீதெல்லாம் நீங்க பாஞ்சி உங்க தீவிர ரசிகத்தனத்தை காட்டுங்க. நான் பாருங்க நிம்மதிக்காக மலைக்கு போறேன், இமயமலைக்கு நிம்மதியை தேடி. ஆன்மீகம் என்பது இந்த போட்டி, பொறாமை, வஞ்சம், சூது, சூழ்ச்சி, வஞ்சகம், இது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டது ஆன்மீகம் என்பது. ஆனால் ஆன்மீகவாதின்னு சொல்லிக் கொள்கின்ற ரஜினிகாந்த் அவர்களின் ஆன்மீகம் எப்பேற்பட்டதுங்க? இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் அறிமுகமாகிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அடுத்த வருஷம் வந்ததுன்னா கிட்டத்தட்ட பாருங்க ஐம்பது வருஷம் ஆக போகுது ரஜினிகாந்த் அவர்கள் திரையுலகத்திற்கு நடிக்க வந்து. ஐம்பது வருஷம் நடித்த பிறகும் கூட நம்ம இடத்த யாராவது பிடிச்சிட போறாங்களோ அப்படின்ற ஒரு போட்டியோ பொறாமையோ பயமோ ஏதோ ஒரு காரணத்திற்காக எத்தனை ஆடியோ கேசட் விழாவில் விஜய் அவர்களை குறித்து விமர்சனம் பண்ணி பாருங்க. ஆன்மீகம் என்பது அனைவரையும் அரவணைப்பது. நம்ம இத்தனை வருஷமா இருக்கோம்ப்பா, அடுத்து பாருங்க அடுத்த தலைமுறைக்கு ஒரு வராருன்னு சொல்லும் போது பெருந்தன்மையாக வழிவிடுறது தான் பெருந்தன்மையான ஆன்மீகம். ஆனால் பாருங்க, யாராவது ஒருத்தர் நம்ம இடத்துக்கு வந்துட போறாங்களோ அப்படின்ற ஒரு பயத்தின் காரணமாக பாட்டு எழுதுவாங்க ஜெயிலர் படத்துல. உன் அப்பன் விசில நான் கேட்டவன், உன் அலும்ப நான் பார்த்தவன், உன் மகனையும் பேரனையும் சேர்த்தே பாருங்க நான் ஆட்டம் போட வைப்பவன். பேரை தூக்க நாலு பேரு, பட்டத்தை பறிக்க நூறு பேரு. ஆனா இது எல்லாத்துக்கும் மேல அவரது ரசிகர்கள் எங்க உட்கார்ந்து நிற்பாங்கன்னு ரொம்ப தெளிவான நிலைப்பாடை சொன்னார் பாருங்க. குட்டிச்சவத்தை எட்டி பார்த்தா உசுரை கொடுக்கறதுக்கு கோடி பேருன்னு அது ஏத்தி விட்ட ஏணி ரசிகர்கள். ஆனா பாருங்க அந்த ரசிகர்கள், என் ரசிகர்கள் எல்லாருமே குட்டிச்சவத்துக்கு பின்னாடி தான் இருப்பாங்கன்னு எழுதியிருக்காங்க. அதையும் பாருங்க ரசிச்சு போட்டு கேட்டு கை தட்டி இருக்கிறாங்க.
அவங்க குட்டிச்சவுத்து பக்கத்தில் நின்று குட்டிச்சவரா போனவங்க அப்படின்னு சொல்கிற விஷயத்தை கூட கேட்டு ரசித்து கைத்தட்டுற கூட்டம் இப்போ ரஜினிகாந்த் அவர்களுக்கு என்று ரசிக கூட்டம் கொஞ்சம் இருக்கும் இல்லைங்களா? அந்த கூட்டம் இருக்கிற காரணத்தினால்தான் பாருங்க, நான் கழுகு உயரத்தில் பறந்துனே இருப்பேன், எனக்கு கீழே பறக்கிறவங்கெல்லாம் காக்கான்னு சொல்லி காக்கா கதையெல்லாம் விட்டுருந்தாரு. தன்னைத்தானே பில்டப் பண்ணி நான் உயரமாக பறக்கிற கழுகு, எனக்கு அப்புறம் வந்தவங்க எல்லாருமே காக்கான்னு சொல்லக்கூடிய இவர் தான் பாருங்க ஆன்மீகவாதியா. அந்த ஆன்மீகத்தை தேடியே மலைக்கு போறாராம், இமயமலைக்கு. கேட்டாக்கா என்ன சொல்லுவாங்க, ஏங்க அவர் ஆன்மீகவாதிங்க, அப்போ அரசியலுக்கு வரேன்னு சொல்லியிருந்தாருங்க. அதெல்லாம் பாருங்க நிறைய பேர் சொல்லி கொடுத்து சொன்னது. மிக முக்கியமாக ஊருக்குள்ள ஒரு கட்சி இருக்கு இல்லைங்களா,
Parti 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 particularly B J P.
அந்த கட்சி சொல்லி கொடுத்து சொல்ல சொன்ன விஷயங்க இதெல்லாம். அவர் பாருங்க அரசியல் சம்பந்தமாக எதுவும் பேசுனதே கிடையாது. ஊருக்குள்ள இருக்கிற அந்த கட்சி சொன்னதுக்கு அப்புறம் தான் அவர் அரசியலே பேசுறாரு, அவங்க தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் அவங்க தான் ஒரு காரணம் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் அதற்கு முன்பாகவே பல வருடங்களாகவே எப்பத்திருந்தோ அவர் தான் சொல்லுங்காரு, என் மீது உள்ள பொறாமையின் காரணமாகவோ ஒரு பயத்தின் காரணமாகவோ இந்த மாதிரிலாம் பண்ணின்னு இருக்காங்க. எலெக்ஷன் வரும்போது நான் அவங்கள பார்த்துக்கிறேன். இப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூற்றி ஒன்று ஜெயலலிதா அவர்கள் ஆட்சிக்கு வந்த காலகட்டத்தில் இருந்தே பாருங்க அரசியல் பேச தொடங்கி கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தி அஞ்சு வருஷமாக பேசுனது பேசியது பேசியிருந்தது பேச சொன்னது எல்லாமே ஒட்டுமொத்தமாகவே மோடி அவர்கள் கட்சி தானா. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவுன்ட்டு திருக்குறள்ல இருக்கிற மாதிரியே யார் எது சொன்னாலும் நமக்குன்னு ஒரு சுய சிந்தனை இருக்கு இல்லைங்களா? அந்த சிந்தனையின்படி எது நல்லது எது கெட்டதுன்னு யோசிச்சு நடக்கணும் இல்லைங்களா? உதாரணத்திற்கு ஒரு விழா, இல்லை இல்லை உலகமகா பத்திரிகை சம்பந்தப்பட்ட ஒரு விழா,
சேலம்ல வந்து பெரியார் அவர்கள் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி சீதை அது வந்து உடை இல்லாம செருப்பு மாலை போட்டு ஒரு வந்து ஒரு ஊர்வலம் போனாங்க. அது வேற பத்திரிகைகள் யாருமே அச்சடிக்கல, அந்த விஷயத்தை சொல்லலை. ஆனால் சோ சார் வந்து அந்த பத்திரிகை அட்டையிலேயே போட்டு கடுமையாக விமர்சித்தார். அப்ப மிகப்பெரிய வந்து கெட்ட பேர் வந்தது அப்ப வாழ்ந்துகிட்டு இருந்த திமுக அரசுக்கு.
அவர் பேசின அந்த விஷயம் பெருசா வெடிக்குது. வெடிச்சதுக்கு அப்புறம் ஆதாரம் இருக்குதுன்னு சொன்னீங்களே, அந்த ஆதாரம் கொடுங்கன்னு கேட்டதுக்கு சமீபத்தில் வந்த ஒரு ஆங்கில பத்திரிகையோட ஆதாரத்தை கொடுக்குறாருங்க. அங்க பேசும்போது என்ன சொன்னாரு, இதை போல ஒரு சம்பவம் நடந்தது, பெரியார் பண்ணாரு, அதுக்கு என்கிட்ட ஆதாரம்லாம் இருக்குன்னு சொன்னதுக்கு எங்க ஆதாரம்னு கேட்டா சமீபத்தில் வந்த ஒரு ஆங்கில பத்திரிகையோட ஆதாரத்தை இதுதான் ஆதாரம்னு சொல்லி கொடுக்குறாரு. ஆனால் அப்படி கொடுக்கிற அந்த ஆங்கில பத்திரிகை கீழவே வந்து பார்த்தீங்கன்னா முழுசா படிக்காம விட்டார் போலுக்கு, அந்த பத்திரிகையிலேயே போட்டிருக்கு, இந்த சம்பவம் குறித்து எழுதப்பட்ட இந்த ஆர்டிக்கல் அனைத்தும் அந்த சமயத்தில் இந்த சம்பவத்தை குறித்து துக்ளக் பத்திரிகையில் எழுதிய ஆதாரத்தின் அடிப்படையில் எழுதப்பட்டது. அதை பார்க்க தவறிட்டார் பொழுது, அதை பார்க்காமே டக்கு டக்குன்னு அவசர அவசரமா ஏதோ ஒரு கையில் கிடைச்ச பத்திரிகை தான் ஆதாரம் சொல்லி கொடுத்துட்டாரு. இப்போ அந்த சமயத்தில் அந்த சம்பவத்தை குறித்து எழுதின அந்த துக்ளக் பத்திரிகையிலேயே எங்களுக்கு தெரியாதுங்க, நாங்கள் பார்க்கலங்க, சொல்ல கேள்விப்பட்டோம்னு சொல்லிட்டாங்க அவங்களே.
அது சோ ராமசாமியை வந்து சாட்சி சொல்றப்போ சுமார் ஒரு ஐந்து மணி நேரம் நான் தான் அவர் குறுக்கு விசாரணை பண்ணினேன். குறுக்கு விசாரணையின் போது அவர் சொன்னது, நான் சம்பவத்தை நேரில் பார்த்ததே இல்லை, சம்பவம் எப்படி நடந்தது என்று எனக்கு தெரியாது, ஜனசங்கத்தை சேர்ந்தவர்கள் எனக்கு இந்த சம்பவத்தை பற்றி எழுதியிருந்தார்கள், சொன்னார்கள், அவர்கள் சொன்னதை வைத்து தான் நான் அட்டைப்படம் போட்டேன், துக்ளக்கில் செய்தி வெளியிட்டிருந்தேன், இதை பற்றி எனக்கு தெரியாது, பெரியார் மீது செருப்பு வீசியது கண்டிக்கத்தக்கது, அதற்காக அவர்கள் சார்பில் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்று அவர் அந்த நீதிமன்ற ஓபன் கோர்ட்டிலே அவர் சொன்னார். வழக்கினுடைய முடிவில் ஏழு சாட்சிகள் விசாரித்தார்கள் மொத்தம். எந்த சாட்சியுமே பெரியார் செருப்பால் அடித்தார் ராமர் படத்தை என்று சொல்லவில்லை. கோர்ட்டில் கூட அவங்க கேஸ் போட்டும் கூட சொல்ல, போலீஸ் கம்ப்ளைண்ட் கூட இவங்களுக்கு செருப்பு மேலே போட்டாங்கன்னு சொல்ல, அப்பட்டமான பொய். அதுக்கப்புறம் நீதிபதி விசாரிச்சுட்டு இதுல வந்து வழக்கில் எதுவுமே சாரம் இல்லை, செருப்பால் அடின்னு சொல்லி யாரையும் தூண்டியதாகவோ அடித்ததாகவோ சாட்சி இல்லை, அதனால அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணேன்னு அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணிட்டார்.
ஒரு ஐம்பத்தி இரண்டு வருடங்களுக்கு முன்பாக நடந்த சம்பவத்தை குறித்த ஆதாரத்தை கேட்டாலே நம்ம கழுகு ரஜினி அவர்கள்கிட்ட இல்லையே, எப்படிங்க ஐநூறு வருட வரலாறு? இதுக்கே எப்படின்னா பணம், மறுபடியும் அதே ஞாபகப்படுத்துறோம், பணம். எல்லா பணத்தையும் மொத்தமாக நீயே வச்சிருந்தா எப்படிப்பா? உனக்கு தேவையான வச்சுக்கின்னு பாக்கி எல்லாத்தையும் இல்லாத உனக்கு கொடுத்துருப்பா, அப்போதான் உனக்கு நிம்மதி கிடைக்கும்னு சொல்கிற இவர் தான் பாருங்க. இவரை ஏற்றி விட்ட ஏணி ரசிகர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அந்த ரசிகர்களை உள்ளவே விட மாட்டாரே.
தலைவா இறைவா தலைவா இறைவான்னு வருவாங்க. எங்களை மாதிரி இந்த இருபத்தொன்னு வீட்டு கஷ்டப்படுற மாதிரி ஒருத்தருமே கஷ்டம்.
அவங்க தான் சொன்னாங்க பாருங்க, ரஜினிகாந்த் அவர்கள் சரி, அவங்க மனைவியும் சரி, சுயநலவாதின்னு சொல்லி. ஒவ்வொரு ரஜினியோட பர்த்டே சமயத்தில் பாருங்க, அவருடைய பழைய ரசிகர்கள் விதவிதமா பாருங்க, அவர் நடித்த திரைப்படத்தோட வேஷம் போட்டுட்டு ரோட்ல ரஜினிகாந்த் இருக்கிற ரோடுக்கு முன்னாடி வந்து இப்படியும் அப்படியும் இப்படியும் அப்படியும் நடந்து இருப்பாங்க. அந்த மதம் பாருங்க, கடந்து போன இந்த பொங்கல் தினம் அன்று ரஜினிகாந்த் அவர்கள்கிட்ட வாழ்த்து வாங்குவதற்காக வாழ்த்துவதற்காக இதே ரசிகர்கள் கூட்டம் போயிருக்காங்க. ரஜினிகாந்தோட பக்கத்து வீட்டில் இருக்கிற நெய்பர் பாருங்க வந்துட்டு ரசிகர்களை சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ரஜினிகாந்தோட ஸ்டாஃப் எல்லாம் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க, எப்ப பார்த்தாலும் தலைவா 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 தலைவன் ஏன் ஏன் கத்தி நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லி.
தலைவா இறைவா.
இப்போ பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற அந்த அவங்க ரெண்டு பேர் வீட்டுக்கும் ஏதோ ஒரு பர்சனல் சண்டைன்னு கூட வச்சுக்கலாம், பிரச்சனை கிடையாது. ஆனால் பாருங்க, அவங்க கேட்ட கேள்விலாம் பாருங்க நியாயமானது.
உங்க கேட்டை திறந்து எல்லாரையும் உள்ள விடுங்க. அப்ப நான் பாக்குறேன். உங்க கேட்டை திறந்து எல்லாரையும் உள்ள விடுங்க.
அதனால தான் பாருங்க, முற்பகலில் செய்தது பிற்பகலில் விளையும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. நம்ம பவருக்கு நம்மளை ஏற்றி விட்ட ரசிகர்கள் வரும்போதே அவங்கள உள்ள விடாம கேட்டுக்கு வெளியவே நின்று பண்றோம். அதனால தான் இவர் அயோத்தியில ராமர் கோயிலுக்கு போகும்போது இடமே கொடுக்காம இவரை மாத்தி மாத்தி உட்கார வச்சாங்க. நிம்மதியை தேடி ஆன்மீக பயணமாக நாங்க போறேன், இங்க போறேன், இமயமலைக்கு போறேன்னு சொல்றாங்க இல்லைங்களா. ஆனா உண்மையான ஆன்மீகம், அந்த ஆன்மீகத்தின் வழியாக வருகின்ற நிம்மதி எதில் தரமா இருக்கு? ரஜினிகாந்த் அவர்கள் சொன்ன வசந்தம் தான் இருக்கு முத்து படத்துல. எல்லா பணத்தையும் ஒட்டுமொத்தமா போதாது போதாது போதாதுன்னு சொல்லி எல்லாத்தையும் சேர்த்து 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 வச்சுருந்தா எப்படிங்க? உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதை வச்சுக்கின்னு பாக்கி எல்லாத்தையும் அவங்கள ஏற்றி விட்ட ஏனியான ரசிகர்களுக்கு ஏதாவது பண்ற மாதிரி ட்ரஸ்ட் அமைச்சு நிரந்தர வருமானம் வர மாதிரி பண்ணலாம் இல்லைங்களா? பண்ணலாம், கண்டிப்பாக பண்ணலாம். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும்னு வரிகளுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும்போது இப்போ நம்ம பேர் எடுத்துடுறோம். ஆனால் போனதுக்கு அப்புறமா அதே பேர் நமக்கு நிலைத்து நிற்கணும்னு சொன்னால் நம்ம பேர் நிலைக்கிற மாதிரி ஏதாவது நியாயமான ட்ரஸ்ட் அமைச்சு அந்த ட்ரஸ்ட் மூலமாக நிரந்தர வருமானம் வர மாதிரி பண்ணிட்டு போகிற பட்சத்தில் நிம்மதி பாருங்க, கண்டிப்பாக தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை, தானாக தேடி வரும் நிம்மதி. ஏன் தெரியுங்களா? ரிப்பீட்டு இதுக்கு போய் அலட்டிக்கலாமா? That's all your honour. ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இந்த காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.